இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒவ்வொருவரையும் நான் சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நன்னாளிலும் கூட இயேசு உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் சமாதான ஊழியத்தின் சார்பாக உங்கள் ஒவ்வொருவருக்கும் உயிர்த்தெழுதலின் நன்னாளின் நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் மென்மேலும் இந்த நாளில் ஆசீர்வதித்து உங்களை காக்க கடவர். வேதம் சொல்லுகிறது இவ்விதமாய், லூக்கா 24:5, 6, 7 வசனம் இவ்விதமாய் சொல்லுது. அந்த ஸ்திரீகள் புறப்பட்டு தலை கவிழ்ந்து தரையை நோக்கி நிற்கையில் அந்த இரண்டு பேரும் அவர்களை நோக்கி, உயிரோடு இருக்கிறவர்களை நீங்கள் மரித்தோரிடத்தில் தேடுகிறது என்ன? அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். ஏழாவது வசனம் இவ்விதமாய் சொல்லுது, மனுஷகுமாரன் பாவிகளான மனுஷர் கையில் ஒப்பு கொடுக்கப்படவும் சிலுவையில் அறையப்படவும் மூன்றாம் நாளில் எழுந்திருக்கவும் வேண்டும் என்பதாக அவர் கலிலேயாவிருந்த காலத்தில் உங்களுக்கு சொன்னதை நினைவு கூறுங்கள். ஆம் பிரியமானவர்களே, மனுஷகுமாரன் பாவிகள் கையில் ஒப்பு கொடுக்கவும் சிலுவையில் அறையப்படவும் நம்முடைய பாவங்களை அவர் சிலுவையில சுமக்கவும் அவர் அழைக்கப்பட்டிருந்தார். ஆனாலும் மூன்றாம் நாள் உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் உயிரோடு எழுந்தார். எப்படி உயிரோடு எழுந்தார்? அந்த உயிர்த்தெழுதல் வல்லமை இன்றைக்கு உங்கள் வாழ்வில் காணப்பட வேண்டும். உங்கள் வாழ்வில் என்னுடைய வாழ்விலும் கூட அந்த உயிர்த்தெழுதல் வல்லமை நமக்கு வேண்டும். கர்த்தர் எல்லா காரியங்களையும் நமக்கு செய்ய வல்லவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது விதமாய், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று. இன்றைக்கும் கூட அவர் உயிர்த்தெழுந்து நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மோடு கூட இருக்கிற தேவன் அவர். அவரை நம்ம போற்றி ஒரு பாடல் மூலம் நம்ம பாடுவோமா? கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கைதட்டி பாடிடுவோம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார், அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார், அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம்.
பாரத கல்லறை மீட்டின பெருங்கல் புரண்டுருடோடுது பார். அங்கு போட்ட முத்திரை காவல் நிற்குமோ தேவ புத்திர சந்நிதியில். அங்கு போட்ட முத்திரை காவல் நிற்குமோ தேவ புத்திர சந்நிதி முன். ஆ கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கை தட்டி பாடிடுவோம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார், அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். சேர்ந்து பாடுவோம் அவரை. நம் தேவன் உயிர்த்தெழுந்த தேவன் அவர். வேண்டாம் வேண்டாம் அழுதிட வேண்டாம், ஓடி உரைத்திடுங்கள். நாம் கூறின மாமரை விட்டனர் கல்ல போங்கள் கலிலேயாவுக்கு. நாம் கூறின மாம விட்டனர் கல்லறை போங்கள் கலிலேயாவுக்கு. ஆ கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கை கொட்டி பாடிடுவோம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார், அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார், அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். ஆமென். வாசல் நிலைகளை உயர்த்தி நடப்போம், வருகிறார் ஜெய வீரன். நம் மேல வாத்தியம் பூரிக்கை மணி எடுத்து முழங்கிடுவோம். நம் மேல வாத்தியம் கைவழி பூரிக்கை எடுத்து முழங்கிடுவோம். ஆ கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கை கொட்டி பாடிடுவோம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார், அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார், அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். ஆ கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கை கொட்டி பாடிடுவோம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார், அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார், அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். இது ஆர்ப்பரிக்கிற நேரம், இது கொண்டாடுகிற நேரம். இது யார் நமக்காக உயிர்த்தெழுந்த இயேசுவை கொண்டாடுகிற நேரம் இது. இருக்கும் இடங்களில் ஒரு 2 நிமிஷம் அவருக்கு ஆராதனை செய்வோமா? எல்லா இருக்கும் இடங்களில் கண்களை மூடி, அப்பா உமக்கு நன்றி அப்பா, நீர் பட்ட பாடுகளுக்காக நன்றி சுவாமி, எங்களுக்காக சிந்தின ரத்தத்திற்காக நன்றி அப்பா, உம்முடைய அன்பிற்காக நன்றி சொல்லுவீங்களா? உம்முடைய அன்பிற்காக நன்றி, உம்முடைய மாறாத இரக்கத்திற்காக நன்றி அப்பா. நீர் ஒருவரே எங்கள் துதிக்கும் கனத்துக்கும் பாத்திரர் சுவாமி, நீர் ஒருவரே பாத்திரர் அப்பா, உம்மை அல்லாமல் வேறொருவர் இல்லை சுவாமி. சொல்வீங்களா? வாய்களை திறந்து நாளில் அறிக்கையிடுங்க, உம்மை போல வேறொருவர் இல்லை, நீர் ஒருவரே எங்கள் துதிக்கும் கனத்துக்கும் பாத்திரர் சுவாமி, நீர் பாத்திரர் அப்பா, நீர் ஒருவரே எங்கள் தேவன் அப்பா, நீர் ஒருவரே எங்கள் ஆண்டவர் சுவாமி. எல்லா முழங்கால்கள் உமக்கு முன்பாக முடங்குவதாக ராஜா, நாவுகள் உம்மை அறிக்கை செய்வதாக அப்பா. ஆண்டவரே உம்மை உயர்த்துகிறோம் அப்பா, உம்மை உயர்த்தி உயர்த்தி போற்றுகிறோம் சுவாமி இந்த நாளிலும் கூட. Thank you Jesus அப்பா. அவரை உயர்த்துவோம், உள்ளத்துல உயர்த்துங்க பாப்போம். இருக்கும் இடங்களில் எல்லாம் அவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் சிலுவையில பட்ட பாடுகளை கடந்த நாட்கள் முழுவதும் நம்ம தியானிச்சோம். அவருடைய அன்பு உங்களை நெருக்கி ஏவுவதாக இந்த நாளில். நார்மல் ஈஸ்டர் போல அந்த நாளில் இல்லாமல் ஒரு வித்தியாசம் உள்ளதாய், உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு முதிர்ச்சி உள்ளதாய் இருக்கட்டும். அவர் மரணத்தை ருசி பார்த்து மூன்றாம் நாள் உங்களுக்காகவும் எனக்காகவும் எழுந்தருளினார். சொல்லுங்களா? அவரை பார்த்து, நீர் இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர். Thank you Jesus. இயேசுவே ஆண்டவர்.
இயேசுவே ஆண்டவர், மரணத்தினின்று உயிர்த்தெழுந்தார். கால்கள் யாவும் முடங்கும், நாவு யாவும் போற்றிடும் அந்த இயேசுவே ஆண்டவர். இயேசுவே ஆண்டவர், மரணத்தினின்று உயிர்த்தெழுந்தார். கால்கள் யாவும் முடங்கும், நாவு யாவும் போற்றிடும் அந்த இயேசுவே ஆண்டவர், அந்த இயேசுவே ஆண்டவர். Hallelujah. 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 Amen. உங்கள் உள்ளத்துல உயர்த்துங்க, அவரை உயர்த்தி பாடுவோம். Hallelujah. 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 Amen. Thank you, Jesus, அப்பா. உம்மை உயர்த்துகிறோம் அப்பா. நீர் நல்லவர் அப்பா, போதுமானவர் சுவாமி, கிருபை மிகுந்தவர் அப்பா. அப்பா, இந்த வீடியோ பார்க்கிற நாங்கள் ஒவ்வொருவருக்காக இந்த வேளையில் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. உம்முடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை கடந்து வருவதாக அப்பா, கடந்து வருவதாக சுவாமி. அவங்க வாழ்க்கையில ஒரு வித்தியாசத்தை நீங்க காட்டுங்கப்பா. எல்லா வெட்கத்தின் நாட்களை நீர் மாற்றும் சுவாமி. உம்முடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை எங்க குடும்பத்துல கடந்து வருவதாக, அவங்க வேலையில கடந்து வருவதாக சுவாமி. அப்பா, நீர் ஆசீர்வதிங்கப்பா, வழி நடத்துங்கப்பா. ஆண்டவரே, நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க சுவாமி. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அதற்குரிய பலனை அவர்கள் காணட்டும் அப்பா. நீரே வழி நடத்துங்கப்பா. முற்றிலும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீர் ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவரையும் சாட்சியின் பிள்ளைகளாக நீர் மாற்றுங்கப்பா.
நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. எங்களை தரை மட்டும் தாழ்த்துக்கிறோம்ப்பா. நீர் மாத்திரம் மகிமைப்படுங்க. எல்லா துதி கன மகிமை உமக்கு ஏறெடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.